ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் பெரியவா சென்னையில் மயிலாப்பூரில் கேம்ப் இருக்கான்னு பார்த்தோம். அப்போ ஒரு பெண்மணி பெரியவாட்ட வந்து பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு, பெரியவா என்னோட பொண்ணுக்கு கல்யாணம், நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. கூட இருக்கிறவெல்லாம் அதை கேட்டு ஒரு மாதிரி என்ன இப்படிலாம் சொல்றான்னு நினச்சி ஒரு மாதிரி தங்களுக்குள்ள சிரிக்கிறா. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுட்டா. அந்த பெண்மணி அடுத்து ரெண்டு மூணு தடவை வரும்போதெல்லாம் தொடர்ந்து பெரியவாட்டை ஞாபகப்படுத்தி, ஏன்னா பெரியவா சென்னையில தான் இருக்க, அதை முடிச்சுட்டு இங்கிருந்து பெரியவா காஞ்சிபுரம் போகணும், ஷெடியூல தான். சரி பெரியவா அப்படியே காஞ்சிபுரத்துலேயே வந்துடுவார் அப்படின்னு அந்த பெண்மணிக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு, பெரியவா நீங்க அவசியம் வரணுங்கிற ஒவ்வொரு தடவையும் சிரிச்சு போறா. ஒரு நாள் என்ன பண்றா, பெரியவா கிளம்ப போற கேம்பை விட்டு இங்க வர போற. அப்ப அந்த பெண்மணி வந்துட்டு பெரியவாட்ட, பெரியவா நீங்க அவசியம் வரணும், மறந்துடாதீங்க. என்னடா இது இவ்வளவு நாளா சொல்லிட்டே இருக்க அப்படின்ட்டு, சரி வர அப்படின்ட்டா. சரி வர அப்படின்னு. இந்த பெண்மணிக்கு சந்தோஷமான சந்தோஷம் இல்லையா? நம்ம கல்யாணத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு மடத்துக்கு பத்திரிக்கை அனுப்புறோம். இந்த காஞ்சி மடத்தை பின்பற்றக்கூடியவர்கள், காஞ்சி காமகோடி பீடாதிபதிகளை குருநாதர்களாக கொண்டவர்கள், அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் ஒரு விசேஷம்னா மடத்துக்கு பத்திரிக்கை அனுப்புறது வழக்கம். அந்த பத்திரிக்கையை மடத்தில் இருக்கிற வா வாசித்து பார்த்துட்டு ஒரு பிரசாதத்தை அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி வைப்பான். இந்த பிரசாதம் நம்ம கைக்கு வந்தாலே மகாபெரியவருடைய பரிபூர்ணமான அனுகிரகம், இந்த மடத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைத்து விட்டதாக அர்த்தம். நம்ம பூரிச்சு போடுவோம், பா மடத்துல பிரசாதம் வந்திருக்கு, நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு பிரசாதம் வந்திருக்கு, பெரிய அனுகிரகம், எவ்வளோ நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனா மகாபெரியவாளே வரேன்னு சொல்லியிருக்காருன்னு உடனே அந்த பெண்மணிக்கு அவ்வளவு சந்தோஷம். பெரியவாளே வரப்போற கல்யாணத்துக்கு எல்லாம் அக்கம் பக்கத்துல சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கரெக்டா கல்யாணம் கல்யாணத்தன்னைக்கு வாசல்ல இந்த பெண்மணி வெளியில நிற்கிறார். ஏன் நிற்கிற? பெரியவா வரேன்னு சொல்லிருக்கா இல்லையா, பெரியவா வந்துடுவார். உள்ள எல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கு, ரிச்சுவல்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. கல்யாணத்துல என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நடக்கிறது. இந்த பொண்ணோட அம்மா மட்டும் வாசல்ல நிற்கிற, அந்த மாமி மட்டும் பெரியவாளை போய் பார்த்து கூப்பிட்டா இல்லையா, அந்த மாமி மட்டும் நிற்கிற. உள்ளேருந்து அழைப்பு வந்துட்டே இருக்கு, வாங்க பெரியவா வந்துருவார், பெரியவா வந்தா நிச்சயமா வந்துருவார் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த மாமி இல்லை, பெரியவா வந்துருவார், நான் கூப்பிட்டு வந்துடுவேன் வந்துருவார் அப்படின்னு வாசல்ல நிற்கிறார். என்ன ஆகுது, ஒரு கட்டத்துல பொண்ணு தாலி கட்டுற பொண்ணுக்கு தாலி கட்டுற வேலை வந்தாச்சு. அதுக்கு மேல பொண்ணு பொண்ணோட அம்மா இங்க இருக்க முடியுமா? இங்க இருக்கிறவ கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டுன்னு போயிட்டா. தாலி கட்டியாச்சு, முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. மகாபெரியவா இல்லை. இந்த பெண்மணிக்கு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், என்னடா அது பெரியவா வரேன்னு சொன்னார், அவ்வளோ தூரம் நம்ம கிட்ட சொன்னார், பெரியவா வரவே இல்லையே அப்படின்னு இந்த மன மாமியோட மனசுக்குள்ள ஒரு ஏக்கம். என்ன பண்றா, கல்யாணம் ஆகி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு இந்த பெண்மணி காஞ்சிபுரத்துக்கு போறார். பெரியவா காஞ்சிபுரத்துல இருக்கார். காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு பெரியவாளுக்கு பழங்கள்லாம் புஷ்பங்கள்லாம் வழக்கம் போல வாங்கிட்டு போய் இந்த மகான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணி, பெரியவா பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு கொடுத்து, நீங்க வராதது ஒண்ணுதான் எனக்கு குறை அப்படின்னு சொல்றதுக்காக பெண்மணி போயிருக்கார். காஞ்சிபுரம் போயிட்டார். பெரியவா சன்னதி, பெரியவா உட்காந்துருக்கா. இந்த பெண்மணி போறா, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றா. பண்ணிட்டு பெண்மணி சொல்றா, பெரியவா கல்யாணம் நல்லபடியா ஆச்சு, என்ன ஆச்சு, நீங்க வரேன்னு சொன்னேன், நீங்க வராதது ஒண்ணுதான் குறை. நான் ரொம்ப ஆசையா வாசல்லே நின்றுட்டு இருந்தேன், நீங்க வருவேன்னு நின்றுட்டு இருந்தேன், உங்களை வரவேற்கணுங்கிறதுக்காக நான் நின்னேன் அப்படிங்கிற. பெரியவா சொல்ற, நான் தான் வந்தேனே, நான் தான் வந்தேனே அப்படிங்கிற. எங்க பெரியவா நீங்க வந்தே இல்லைங்க, நீங்க வரவே இல்லையே பெரியவா, உங்களை நான் பார்க்கவே இல்லையே, நான் வாசல்ல தானே இருந்தேன், நான் இங்கேயும் எங்கேயும் போயிட்டு தான் இருந்தேன், உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்றப்ப பெரியவா சொல்றாங்க, நீ வாசல்ல நின்றுட்டு இருந்தோ இல்லையோ, இந்த பூர்ண கொம்பெல்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தா, இந்த வாழை மரம்லாம் கட்டியிருந்தது, பக்கத்துல நீ நின்றுட்டு இருந்த. ஆமாம் பெரியவா, நான் நின்றுட்டு இருந்தேன். அப்ப ஒரு பசு ஒன்று வந்ததோ, ஒரு பசு அப்படிங்கிற. இந்த மாமி யோசிக்கிற, ஆமாம் பெரியவா, ஒரு பசு வந்தது. அந்த பசு என்ன பண்ணுது, வாசல்லையே நின்னுது. நமக்கு பூர்ண கும்பம் எங்க வச்சுட்டு இருக்கோமோ அதுக்கு முன்னாடியே நின்றுட்டு இருந்தது. என்னடா மகா பெரியவா வர வேண்டிய நேரத்துல இந்த பசு வந்து ஹிம்சப்பட்டதுன்னு நீங்க வர திசையையே நாங்க பார்த்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல இந்த பசு என்ன பண்ணித்து, மெல்ல அங்க இருக்கிற அந்த வாழை மரத்தோட கட்டின வாழை மரத்தோட இலைய பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சது. பெரியவா வர நேரத்துல இது என்னடா அபச்சாரமா இருக்கே அப்படின்னு அந்த பசுவை அங்க இருந்த ஒருத்தர் ஒரு வாழைப்பட்டை எடுத்து வாங்கி அடிச்சார். இந்த பசு அங்கிருந்து பொழுத்து பெரியவா அப்படின்னு சொன்ன உடனே பெரியவா தனது காஷாய வஸ்திரத்தை எடுத்து விலக்கி அந்த பெண்மணி கிட்ட தனது முதுக காட்டுகிறாராம். முதுகல ஒரு ஒரு விளார் இருந்தா எப்படி இருக்கும், அது போல மகா பெரியவா முதுகல இருக்கான். இந்த பெண்மணி கிட்ட பெரியவா சொல்ற, அன்னைக்கு நான் வந்தேன், ஒரு பசு ரூபத்துல வந்தேன், நீங்க யாருமே என்னை கண்டுக்கல, நீங்க யாருமே என்னை கவனிக்கல, என்னோட முதுகுல கொடுத்தேன் பத்தியில அதுதான் இது அப்படிங்கிறாராம் பெரியவா. அந்த பெண்மணி அழுது புலம்புகிறார் பாருங்க. அந்த பெண்மணி அந்த அளவுக்கு சொல்லிட்டு, பெரியவா நான் எப்பேற்பட்ட அபச்சாரத்தை பண்ணிட்டேன், எப்பேற்பட்ட தவறை நான் பண்ணிட்டேன்னு விழுந்து விழுந்து பெரியவா கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். மகாபெரிவா சொல்லுவார், எல்லா ஜீவராசிகளும் ஒன்றை போல் நம்ம கவனிக்கணும். எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லாமும் உண்டு. அப்படித்தான் நம்ம எல்லாவற்றையும் மதிக்கணும், ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு பெரியவா சொல்லுவா. அதற்கு உதாரணமாக அன்றைய தினம் பெரியவாளே நடந்து கொண்டார். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.